அதுதான் அருமையாக இருக்குங்க. சுட சுட கோழி குழம்பு, சில்லுன்னு இந்த கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. அதுவும் நடுராத்திரி.
வீஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா, காலையில் 3 மணி. நம்ம வந்து ஈவினிங் வந்து ஒரு இஃப்தார் பார்ட்டி போயிட்டு வந்தோம். நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே வரல. சரி, இப்போ வந்து நம்ம சஹர் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸுக்கு போக போகிறோம். அது ஒரு கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுற மாதிரி சவுதி அரேபியாவில் ஒரு கொடைக்கானல், ஒரு மூணாறு அப்படின்னு சொன்னால் நம்ம தாயிஃபில் சொல்லலாம். தாயிஃபில் அல்ஹதா வியூ பாயிண்ட்டுக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். வாங்க, டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ பார்க்கலாம். போகலாம், கிளம்புமா? மணி பார்த்தீங்கன்னா இப்போ 3 மணி. நடுராத்திரிக்கு எங்கடா போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவில் ரம்ஜான் டைமில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நடுராத்திரி கிடையாது, நடுப்பகல் இது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே சுற்றிட்டு இருப்பாங்க. இந்த பார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாருமே கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா மொத்த சவுதி, அதாவது இந்த தெருவில் உள்ள எல்லா பேரும் இங்கே தான் இருக்காங்க. சேர் போட்டு உட்காந்து உலாத்திக்கிட்டு இருக்காங்க, பிள்ளைங்களாம் விளாண்டுக்கிட்டு இருக்குது. அதே ஒரு சாயங்காலம் நோம்பு திறக்கிற டைம் ஒரு 6 மணி 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளும் சவுதியோட சவுதியை வந்து ஐக்கியமாகறோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸுக்கு போக போகிறோம்.
இப்போ நம்ம வந்து மலை மேலே ஏற போகிறோம். மலை மேலே ஏறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான தண்ணி, ஜூஸ் இதெல்லாம் வாங்கிக்கலாம்.
வாங்கியாச்சுங்க தண்ணி, ஜூஸும்.
இந்த மலையை பாருங்கள் எப்படி தெரியுது. இந்த மலை மேலே தான் நம்ம இப்போ ஏற போகிறோம்.
மக்களே, நம்ம மலை மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு. நல்ல ஒரு கிளைமேட்டுங்க. கீழே வந்து 36 டிகிரி செல்சியஸ். இப்போ ஏற ஆரம்பிச்சோன்னா 26 வந்துருச்சு, 10 டிகிரி. அதாவது அப்படியே சேஞ்ச். கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மக்காவுக்கும் இதுக்கும் ஒரு 40 கிலோமீட்டர் தான் மொத்தமாகவே. மேலே ஏறிட்டோம்னா ஃபுல்லாக கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. சுற்றி பார்த்திங்கன்னா இருட்டாக இருக்குது, பார்க்கவே பயமாக இருக்குது. பாருங்கள், யாருமே இல்லாத மாதிரி இருக்குது, நம்ம மட்டும்தான் இருக்கோம். என்னடா அப்படி வியூ பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுங்க, அந்த வியூ பாயிண்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். மின்னல்லாம் வெட்டுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு, ஏறி குதிச்சாச்சு. பாருங்கள் இந்த வியூ பாயிண்ட் அப்படி இருக்கு பாருங்கள். மாஷா அல்லாஹ். இதுதான் நம்ம வந்த வழி. அங்கே தெரியுதா? அந்த ஏரியாவில் வந்து மக்கா இருக்குது. இப்படியே வந்து மலை மேலே ஏறி வந்து இந்த மலையெல்லாம் சுற்றி அப்படியே இங்கே வந்திருக்கோம். மேலே எல்லாம் தெரியுது பாருங்கள், ஃபுல் இருட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2-3 ஆல்ரெடி 2-3 கார் நிற்கிது. இங்கிட்ட ஒரு 3 கார், இந்த பக்கம் ஒரு 3 கார். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா நைட் கேம்பிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நல்லா சில்லுன்னு கிளைமேட் செம்மையாக இருக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா நிறையா 2-3 பேர் உட்காந்துருக்காங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சரி, இங்கே வந்து நமக்கு போதுமான அளவுக்கு வெளிச்சம் இல்லை சாப்பிட்றதுக்கு. அதனால் நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற பார்க்கு போயிடலாம். வாங்க போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாயிஃப் கிட்ட வந்தாச்சு. இதுதான் அந்த தாயிஃபோட மீகாயத் பள்ளி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பார்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கும்ம கும்மலாக இருக்கா, இது மாதிரி நிறைய செட்டப் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்றதுக்காக தனியாக ஒரு செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே நம்ம உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இன்றைக்கி இங்கே தான் நம்ம உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க. இங்கே பார்த்தீங்களா மறைவாக போட்டு வச்சுருக்காங்க, சிமெண்ட் தரை போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இதில் தான் வந்து சூப்பராக விரிச்சு உட்காந்துக்க வேண்டியதான். படிக்கிட்டு அந்த பக்கம் இருக்குது. வாங்க, டைம் ஆயிடுச்சு. ஆனால் 20 ரியாலுக்கு வாங்கின இந்த போர்வை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்கும் யூஸ் ஆகுது. வெயில் மழை எங்கே போனாலும் நல்லா யூஸ் ஆகுது. தண்ணி வச்சுக்கலாம், சாப்பாடு, அப்புறம் நம்ம சாஞ்சி உட்கார்றதுக்கு. வாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா குளிருதுங்க, கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. உட்காந்துருவோம். வாங்க சாப்பிட்லாம். டைம் ஆயிடுச்சு. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. குழம்பு வந்து சுட வச்சு எடுத்து வந்தாச்சு. சூடாக இருக்குது. கிரீஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். சூடாக இருக்குது. ஹோட்டலில் வாங்கினது. கேரளா கடையில் வந்து பார்த்திங்கன்னா கீ ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் ஊறுகாய், சுட வச்சு சிக்கன் குருமா. தயிர் சட்னி. பிஸ்மில்லா. ம் ம் அதுதான் அருமையாக இருக்குங்க. சுட சுட கோழி குழம்பு, கீ ரைஸு, சில்லுன்னு இந்த கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. அதுவும் நடுராத்திரி 1 மணிக்கு தூங்காமல் கொள்ளாமல் கிளம்பி வந்திருக்கோம். அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு சிக்கன் பாருங்கள், அப்படியே அற்புதமாக இருந்திருக்கு.
நல்லா வெந்திருக்குங்க. நீங்கள் ஒரு வாயை சாப்பிட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் நோம்பு வைங்க.
ஒரு வழியாக மக்களே வந்து பார்த்திங்கன்னா சகர் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சகர் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம தொழுக போகிறோம். தொழுதுட்டு அப்படியே கீழே இறங்க போகிறோம். ரம்ஜான் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே போகலை. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வரல. ஸோ நம்ம கொஞ்சம் லாங்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த இடம் தான் இந்த தாயிஃப். நல்ல கிளைமேட் என்ஜாய் பண்ணுங்க, செமையாக இருக்குது கிளைமேட்டு. மக்கால இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டாக ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் கூலிங்காக ஒரு கிளைமேட்டை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம தாயிஃப் வரைக்கும் வந்தாச்சு. தாயிஃப்னா தாயிஃப் சிட்டின்னு கொஞ்சம் தூரம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அல்ஹதா வியூ பாயிண்ட். மக்காலேருந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மக்காலேருந்து வெறும் ஒரு 50 கிலோமீட்டர் தான். நம்ம என்ன சொல்கிறது, சவுதி அரேபியாவில் கூலிங்கான இடங்களும் இருக்குது. அது மக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில். ஏன்னா மக்கா வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும், வந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி ஒரு கூலிங்கான ஒரு இடமும் இருக்குது. அதை உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜஸ்ட்டு எங்களுக்கும் லாங் டிரைவ் ரொம்ப நாளாச்சு. அப்படியே பாருங்கள், பின்னாடி அங்கே ஒரு மூன் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? நிலா தெரியுதா? எஸ், நிலா தெரியுது. நல்லா இருக்குங்க இந்த இடம். கிளைமேட்டும் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய பேர் இஃப்தார் வீடியோ போட்டிருப்பாங்க, நம்ம வந்து சகர் வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. தண்ணி குடிக்க வேண்டியதெல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் நோன்பு வச்சுட்டு அப்படியே தொழுதுட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம்.
நம்ம மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா இருட்டாக இருந்துச்சு இந்த வியூ பாயிண்ட்டு. இப்போ வந்து எங்கள் சன்ரைஸ் ஆக போகுது. நம்ம வந்து சன்ரைஸை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்க போகிறோம்.
தடைகளை தாண்டி மேலே ஏறி போய் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. போய் பார்ப்போம். லைட் எரியுது, நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த கோல்டன் ஹவர்ஸ்னு சொல்லுவாங்க இந்த சன்ரைஸையும் இந்த சன்செட்டையும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மலை மேலேயோ இல்லை ஒரு கடல்லையோ நின்று இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.
இன்னொரு அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு வந்து ஃபீலிங் செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு இந்த விக்கியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ இந்த மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு ஐடியா இருந்துச்சுன்னா அதையும் கீழே வந்து சொல்லுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.